ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
இந்தியாவின் நோய் தடுப்பு இயக்கம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் நோய் தடுப்பிற்கான தேசிய தொழில்நுட்ப ஆலோசனைக் குழு உறுப்பினர் டாக்டர் என்.கே. அரோரா மற்றும் தொகுப்பாளர் நிஷித் குமார். ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி உலக நோய் தடுப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தொற்று நோய்களை தடுப்பதிலும் பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதிலும் தடுப்பூசிகளின் முக்கிய பங்கு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதை இந்நாள் நோக்கமாக கொண்டுள்ளது. நோய் தடுப்பு மருந்துகள் மூலம் நோய்கள் பரவுவதை தடுக்க முடியும் என்று கூறி விவாதத்தை தொடங்கிய தொகுப்பாளர் நிஷித் குமார், குறிப்பாக இந்தியாவில் இதற்காக அரசு மேற்கொண்ட திட்டங்கள் என்ன என்று டாக்டர் அரோராவிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் அரோரா, முதலில் உங்களுக்கு இரண்டு அடிப்படை உண்மைகளை சொல்ல வேண்டும். இந்திய நோய் தடுப்பு இயக்கம் என்பது எந்தவொரு இயக்கத்திற்கும் அப்பாற்பட்டு உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு விரிவான இயக்கமாகும். இரண்டாவது, உலக அளவில் மிகப்பெரிய அளவில் தடுப்பூசிகளை இந்தியா உற்பத்தி செய்கிறது. உலக அளவில் உற்பத்தி செய்யப்படும் ஒவ்வொரு மூன்று தடுப்பூசி டோஸ்களில் இரண்டு தடுப்பூசி டோஸ்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன. இது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாகும். மூன்றாவது, கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது 2014ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை நாட்டின் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் 62 சதவீதத்திலிருந்து 63 சதவீதமாக அதிகரித்துள்ளது. இது 90% கூடுதலாகும். 92% முதல் 93% வரையிலான குழந்தைகளுக்கு முழு அளவில் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. பரந்த புவிசார் மாறுபாடுகள், சிக்கல்கள், பல்வேறு வகையான சமூகங்களுடன் கூடிய பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில் நம்மால் இதனை சாதிக்க முடிந்தது என்று அவர் தெரிவித்தார். ஏனெனில் நோய் தடுப்பு மருந்துகளின் உற்பத்தியில் அரசின் உயர் பொறுப்பில் உள்ளவர்கள் மூலம் நேரடி கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் உற்பத்திக்கான செயல் திட்டம், தொழில்நுட்ப ரீதியிலான நடவடிக்கைகள் காரணமாக மூலப்பொருட்களின் கையிருப்பில் தட்டுப்பாடு இல்லாத நிலை பராமரிக்கப்பட்டது. தேவையான மனித வளம் எந்த நேரத்திலும் 1,10,000 முதல் 1,20,000 தடுப்பூசி மையங்கள் தயார் நிலையில் இருக்குமாறு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆகையால் இந்த இயக்கம் தற்போது உலகின் மிகப்பெரிய நோய் தடுப்பு இயக்கமாக உருவெடுத்துள்ளது. எனவே இதனை 10 ஆண்டுகளில் சாதித்திருப்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாகும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டின் பொது சுகாதார இயக்கம் அதன் விரிவான மற்றும் சிறப்பான செயல்திறனுக்காக உலக நாடுகளின் அங்கீகாரத்தை பெற்றுள்ளது.
கோவிட் தொற்று பரவலின் போது இந்தியா பல்வேறு நாடுகளுக்கு தடுப்பூசிகளை ஏற்றுமதி செய்து வருமானம் ஈட்டியது என்பதை அறிந்தோம். உண்மையில் உலகின் மருந்தகமாக இந்தியா உருவெடுத்தது. இந்த நேரத்தில் நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன என்று தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் அரோரா, கோவிட் பற்றி கூற வேண்டுமானால் கோவிட் பல வகைகளில் தனித்துவத்தை கொண்டுள்ளது. ஒன்று, 1978ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக உலகளாவிய நோய் தடுப்பு திட்டம் நடைபெற்று வருகிறது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், கோவிட் தொற்று பரவலின் போது மூத்த குடிமக்களுக்கு முதல் முறையாக தடுப்பூசி செலுத்தப்பட வேண்டும். ஏறக்குறைய 1 கோடி மக்களுக்கு நோய் தடுப்பு மருந்து கொடுக்க வேண்டியிருந்தது. அதுவும் விரைவாக மேற்கொள்ளப்பட வேண்டும். எனவே வழக்கமான போலியோ நோய் தடுப்பு மருந்திலிருந்து நாங்கள் அதனை கற்றுக்கொண்டோம். கோவிட் தொற்று பரவல் காலத்தில் நோய் தடுப்பு மையங்கள் அமைக்கப்பட்டதன் தத்துவம் இதுதான். அந்த அனுபவம் பயனளிப்பதாக இருந்தது. இரண்டாவது, தடுப்பூசிக்கு எதிரான மனநிலையுடன் மக்கள் இருப்பார்கள் என்று எங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். தடுப்பூசிகள் குறித்த வதந்திகள், தவறான தகவல்கள் பரவும். எனவே சமூகத்தில் தடுப்பூசியின் பயன்கள் தொடர்பான பிரச்சாரமும் தொடங்கப்பட்டது. மூன்றாவது, கோவின் என்ற இணையதளமும் ஏற்படுத்தப்பட்டது. இவை அனைத்தும் 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தொடங்கப்பட்டது. அந்த நேரத்தில் தடுப்பூசி நடைமுறையில் இல்லை. ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி தடுப்பூசி செலுத்தும் திட்டம் தொடங்கியது. உலக நாடுகளும் நம் நாட்டில் உள்ள சிலரும் தடுப்பூசி செலுத்தும் திட்டத்திற்கு 15 ஆண்டுகள் ஆகும் என தெரிவித்தனர். ஆனால் 15 மாதங்களில் 100 கோடி மக்களுக்கு 230 கோடி டோஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. எனவே தற்போது இந்த நாடு விரும்பியதை செய்யும் திறனையும் நம்பிக்கையையும் பெற்றுள்ளது என்று டாக்டர் அரோரா தெளிவுபட எடுத்துரைத்தார். இந்த விவாதத்தில் நாகாலாந்து மாநில நிருபர் அசுன்யோவும் இணைந்து கொண்டார். அப்போது பேசிய அசுன்யோ, அண்மையில் உலக சுகாதார அமைப்பு அல்லது ஐநா சர்வதேச குழந்தைகளுக்கான அவசரகால நிதியம் வெளியிட்ட மதிப்பீட்டின்படி 2021ஆம் ஆண்டில் தடுப்பூசி செலுத்தப்படாமல் இருந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 27 லட்சமாக இருந்தது. ஆனால் 2022ஆம் ஆண்டில் 11 லட்சம் என்று இந்த எண்ணிக்கையை வெற்றிகரமாக இந்தியா குறைத்தது. மேலும் 16 லட்சம் குழந்தைகளுக்கு உயிர்காக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த டாக்டர் அரோரா, நீங்கள் கூறியது சரியானதே. அவை மாநில அரசின் சுகாதாரத்துறைகள் தடுப்பூசி குறித்த விழிப்புணர்வு சமூகங்களை சென்றடையவும் நோய் தடுப்பு நடவடிக்கைக்கான தரத்தை மேம்படுத்தவும் தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தன. இருந்தபோதும் நீங்கள் கூறியதுபோல் தடுப்பூசி செலுத்தப்படாமல் 15.8% எண்ணிக்கையில் உள்ள இடைவெளியை குறைக்க மத்திய அரசின் சுகாதாரத்துறை மற்றும் மாநில அரசுகளின் சுகாதாரத்துறைகளும் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டன. இதன் காரணமாக அடுத்த சில மாதங்களில் தடுப்பூசி செலுத்தப்படாமல் இருக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையை பூஜ்ஜியமாக குறைக்கும் நோக்கில் செயல்பட்டன.
இதையடுத்து குழந்தைகளுக்கான ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் வகையில் முழுமையான நோய் தடுப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க ஏதுவாக லட்சிய மற்றும் உத்திசார் முயற்சிகளில் ஒன்றான இந்திரதனுஷ் இயக்கத்தை மத்திய அரசு கடந்த 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கியது. தற்போது இந்த இந்திரதனுஷ் இயக்கம் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து கேள்விப்படுகிறோம். அதுகுறித்து மேலும் விரிவாக தெரிவிக்குமாறு நிஷித் குமார் டாக்டர் அரோராவிடம் கேட்டுக் கொண்டார். அதற்கு பதிலளித்த டாக்டர் அரோரா, நாகாலாந்து மாநிலத்தில் ஏராளமான குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்படாமல் விடுபட்டதற்கு அம்மாநிலத்தைச் சேர்ந்த டாக்டர் அஷுன்யோ தெரிவித்த காரணங்களை நானும் எதிரொலிக்கிறேன். முழுமையாக தடுப்பூசி செலுத்தப்படாமல் இருக்கும் குழந்தைகள் மற்றும் ஓரளவு தடுப்பூசி செலுத்தப்பட்டவர்கள் என உள்ளனர். ஏனெனில் அவர்கள் தடுப்பூசிக்கு பிந்தைய நிகழ்வுகளுக்கு பிறகு தடுப்பூசி செலுத்தப்படாமல் உள்ள குழந்தைகளை கண்டறிந்து தடுப்பூசி செலுத்துவதற்கான உத்திசார் நடவடிக்கையாக இந்திரதனுஷ் இயக்கம் உள்ளது. ஆகையால் 2014ஆம் ஆண்டில் தடுப்பூசி செலுத்தப்படாமல் விடுபட்ட 2 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டது என்று கூறினார். அதன் பிறகு இதுபோன்ற 5 சுழற்சி முறையில் தடுப்பூசி செலுத்துவதற்கான திட்டம் இருந்தன. இறுதியாக 2023-24ஆம் ஆண்டில் இந்த தீவிர நோய் தடுப்பு இயக்கமான இந்திரதனுஷ் 5.0 இயக்கம் 5 வயது வரையிலான குழந்தைகளுக்கும் தடுப்பூசி செலுத்தும் வகையில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. வரும் 2026ஆம் ஆண்டிற்குள், அதாவது இன்னும் 2 ஆண்டுகளில் தட்டம்மை நோயை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருந்ததும் இத்திட்டத்தை நீட்டிப்பதற்கான ஒரு முக்கிய காரணமாகும். மக்களிடையே நோய் தடுப்பு நடவடிக்கைகளை கொண்டு செல்லவும் அதனை மேம்படுத்துவதற்கும் தேவையான உத்திசார் முன்மாதிரியாகவோ அல்லது சிறந்த நடைமுறையாகவோ இருப்பதற்கு இந்த திட்டம் ஒரு சிறந்த உதாரணமாக உள்ளது. இந்திரதனுஷ் இயக்கத்தில் தடுப்பூசி செலுத்தப்படாமல் விடுபட்டுள்ளவர்களுக்கு நோய் தடுப்பு மருந்து கொடுப்பதை தவிர நமது சுகாதார அமைப்பை வலுப்படுத்துவதும் இத்திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இதன் காரணமாக நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் உள்ள இடைவெளிகள் மற்றும் பலவீனங்கள் என அனைத்தையும் கடந்து செல்வதற்கு உதவின. மக்களுக்கு பயிற்சி அளிப்பது, பயிற்சி பெற்றவர்களுக்கு கூடுதல் பயிற்சி வழங்குவது, மறுசீரமைப்பு போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த திட்டம் மிகவும் விரிவான திட்டமாக கடந்த 10 ஆண்டுகளில் 5 சுழற்சி முறைகளில் செயல்படுத்தப்பட்டது. இதன் விளைவாக இன்று நான் முன்பு கூறியது போல் 92% முதல் 93% குழந்தைகள் முழுமையான நோய் தடுப்பு மருந்துகளை பெற்றுள்ளனர். மேலும் நாட்டில் நோய் தடுப்பு மருந்து செலுத்தப்படாத பூஜ்ய நிலை என்பது ஒட்டுமொத்தமாக 6% மட்டுமே உள்ளது. எனவே இத்தகைய நடவடிக்கைகள், அதாவது பல்வேறு உத்திசார் நடைமுறைகள் வாயிலாக தட்டம்மை நோயை முற்றிலும் அகற்ற முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அந்த நிலையை எட்டுவதற்கு உயர் அதிகாரிகள் நிலையிலும் அமைச்சக நிலையிலும் நோய் தடுப்பு திட்டத்திற்கு உயர் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று தமது கருத்துக்களை அவர் பதிவு செய்தார். நாம் இன்னும் அதிக கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகள் எவை? மாறிவரும் இயற்கை சூழல் மற்றும் மாறிவரும் உலகில் அன்றாடம் கவனிக்கப்பட வேண்டிய நோய்கள் எவை? அதற்கான நோய் தடுப்பு முறைகள் என்ன என்று வினவினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் அரோரா, ஒன்று, யூவின் எனப்படும் திட்டத்தின் மூலம் தொழில்நுட்ப அடிப்படையில் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ள குழந்தைகள் மற்றும் விடுபட்டவர்கள் குறித்த எண்ணிக்கை, விடுபட்டவர்களை எவ்வாறு பின்தொடர்வது என்பது தொடர்பான தரவுகளை ஆவணப்படுத்தும் நடவடிக்கைகளை மத்திய அரசு விரைவாக மேற்கொண்டு வருகிறது. இரண்டாவது, 9 வயது முதல் 14 வயது வரையிலான வளரிளம் பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்கும் HPV தடுப்பூசியை செலுத்துவது ஆகும். பெண்களுக்கு இது மிகவும் வேதனை அளிக்கக்கூடியதாக உள்ளது. புதிய தடுப்பூசிகளுக்கான பரிசோதனைகள் துரிதகதியில் நடைபெற்று வருகின்றன.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.